வணக்கம் நண்பர்களே, இது உங்களது Excel with AR சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எக்ஸலில் Productivity-யை அதிகரிக்க நிறைய டிப்ஸ்களும் டூல்ஸ்களும் உங்களுக்கு இந்த சேனல் மூலம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான வேலைகளை நான் மும்முரமாக செய்ய ஆரம்பிக்கிறேன். இன்றைய வீடியோவில் எக்ஸலில் மிக முக்கியமான மற்றும் பல வகையிலும் பயன்படும் ஒரு ஃபங்க்ஷனை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, அதுதான் நம்ம INDEX function. இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனை எப்படி பயன்படுத்துறது, எங்கே பயன் பெற முடியுன்ற செய்தியை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனோட மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் என்ன தெரியுமா? ஒரு டேபிள் இல்லையா ஒரு ரேஞ்சில் இருக்கிற நமக்கு என்ன தேவை அந்த பொசிஷனில் அப்படின்ற வேல்யூவை ஈஸியாக ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் வந்து நம்ம இந்த டேபிளை வச்சு எடுத்துக்கிறோம். சி பெங்களூர்லேருந்து இந்த சேலரி வரைக்கும் எடுக்கணும். இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ பெங்களூரில் யார் இருக்கா, இந்த லொக்கேஷனில் எந்த சேல்ஸ் பர்சன் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனை நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அதில் இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனோட சின்டெக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து அரே இருக்கும். எந்த அரேலேருந்து உனக்கு வேணும், அதாவது ஒரு டேபிளாவோ இல்லை ஒரு ரேஞ்சாவோ. இப்போ நான் வந்து இந்த டேபிள்னு எடுத்துக்கிட்டேன் இந்த எக்ஸாம்பிளுக்கு. இப்போ இன்னொருத்தர் வந்து இந்த ரேஞ்ச் மட்டும் கொடுத்தா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ரோ நம்பர் கொடுக்கணும். இதில் ரோவில் எந்த நம்பர்னு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு எந்த காலமில் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணுறோம். ஸோ நமக்கு இந்த டேபிளில் இருக்கிற பெங்களூர்லேருந்து அவரோட சேலரி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இதுதான் டேபிள். ஓகேங்களா? ஸோ கமா போடுறேன். ரோ நம்பர் எனக்கு இப்போ ஹைதராபாத்தில் இருக்கிறவரோட பேர் தெரியணும். ஸோ ரோ நம்பர் இந்த லிஸ்ட்டு படி பார்த்தீங்கன்னா இது 5. ஸோ 5 கமா காலம் நம்பர் எனக்கு சேல்ஸ் பர்சன் பேர் தானே வேணும். ஸோ 1 and 2 close பண்ணுறேன். இப்போ ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு பேர் அப்துல் எனக்கு வந்துருச்சா ஈஸியாக. இப்போ நெக்ஸ்ட்டு எனக்கு நாசிக்கில் இருக்கிற வேணும். ஸோ நாசிக் வந்து 12 இருக்குது. ஸோ 12 போட்டால் சூரஜ் வரணும். சூரஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ எனக்கு செகண்ட் மும்பையில் இருக்கிற பேர் வரணும், ஆப்ரஹாம் வரணும். ஆப்ரஹாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனை ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணி நம்மளோட இது பண்ணிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனோட மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஆர் ஒரு ரேஞ்சில் இருந்து நமக்கு தேவைப்பட்ட பொசிஷனில் இருக்கிற வேல்யூவை ரிட்ரைவ் பண்ணுறது. இப்போது அதில் 6ன்ற பொசிஷனில் நான் எதிர்பார்க்குற வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட்டு இதோட அட்வான்ஸ் லெவல் தான் இண்டெக்ஸ் மேட்ச். அதை பற்றின வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye bye.